வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory பாலமுருகன் பேசுகிறேன். இப்போ நான் உட்காந்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர். ஆமாங்க, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா seven seater, eight seater, nine seater தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்க இருக்குது. நான் இப்போ உட்காந்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா maruti suzuki ertiga. Ertiga ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டுமே டீசல் வண்டி. ஸோ செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி எர்டிகா, அந்த வண்டி ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா Mahindra xylo ரெண்டு இருக்குது, சுமோ ஒன்று இருக்குது, லாட்ஜி ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். Seven seater, eight seater, nine seater. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ அக்பர் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த பெங்களூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்டுலேருந்து சேலம் போகிற ரூட்டில் ரைட் சைடில் இருக்குது. நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எல்லா ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நெகோஷியல் ப்ரைஸ் தான். நான் சொல்கிற ரேட்லேருந்து முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ அக்பர் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் செவன் சீட்டரில் ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி நம்ம அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரி வந்துருங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட மாடல் என்ன, இயர் என்ன, எவ்வளோ ஓடி இருக்கு, வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன, எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
வணக்கங்க. நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சீட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நிறைய இடம் இருக்கும், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி லாங் டிரைவ் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. மைலேஜும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெனால்ட் லாட்ஜிங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆர்எக்ஸ்இ டிசி என்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழுங்க வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Touch audio system, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துடும். ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. செவன் சீட்டாருங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நீங்கள் இன்டீரியர் பார்த்தாலே தெரியும், அந்தளவு ஸ்பேஸ் இருக்குது. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. பார்த்து பண்ணிக்கலாம், நேரில் வாங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சீட்டு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். Mahindra xylo. xylo அப்படிங்கிற போது எட்டு பேர் போகலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணாலும் உங்களுக்கு ட்ராவல் பண்ணால் டயர்டே இருக்காதுங்க. ரொம்ப லாங் ட்ரைவ் போகிறதுக்கும் சூப்பரான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹெச் எயிட் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் அறுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero four, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசுங்க. நாலு டயருமே பிராண்டட் புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Air bag, A B S brake, reverse camera எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. ரூஃப் ஏசிலேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திராவோட ரொம்ப ஃபேவரட்டான எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சீட் கவர், ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற செவன் சீட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடிட்டு இருக்க வண்டி maruti suzuki ertiga தான் பார்க்க போகிறோம். டீசல் வண்டிங்க, இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். ஏழு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா maruti suzuki ertiga ஜட்டிஏங்க, டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஸோ இன்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. டியூஎல் ஏர் பேக்கோட வர்ற வண்டி. சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரூஃப் ஏசி போட்டிருக்காங்க. ஒரு ஏழு பேர் போகிறதுக்கான அருமையான வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடல், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினெட்டு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. ஸோ நாலு டயருமே புதுசு தான். அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் இது ஜட்டிஐ டாப் எண்ட் மாடல் வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, inbuilt set, roof A C எல்லாமே வந்துருங்க. ஸோ வண்டி உங்களுக்கு பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்குமே பேங்க்லேயும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. மைலேஜ் தான் மெயினுங்க. இருபது கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ வேறு எந்த செவன் சீட்டருமே இந்த அளவு மைலேஜ் கொடுக்காது. நல்ல வண்டி, நல்ல ஃபீச்சர்ஸோடு இருக்குது. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். குவாலிட்டியான வண்டிங்க, நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டர் Mahindra xylo. ஏற்கனவே ஒரு சைலோ பார்த்தா இது ரெண்டாவது வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹெச் ஃபோர் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி எட்டு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ பெரிய வண்டிங்க, எட்டு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்து ரூஃப் ஏசி இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டிக்கு த என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். அருமையான வண்டிங்க. எட்டு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வண்டிங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா maruti suzuki ertiga தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வண்டி பார்த்தா இது ரெண்டாவது வண்டிங்க. இதுவுமே டீசல் வண்டி. உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் குறையாமல் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் maruti suzuki ertiga இதுவுமே ஜட்டிஐங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபதுங்க, ஒசூர் வண்டி. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor, roof A C, seat cover எல்லாமே வந்துடும். வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். ரீசேல் வேல்யூ அதிகம். மெயின்டெனன்ஸ் செலவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகிற வண்டி. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க, லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Single owner, showroom service record. So Maruti Eeco van புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். டிஎன் எழுபதுங்க, ஒசூர் வண்டி. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டி. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஈகோ வேன் அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் வசதி பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பேசி பண்ணிக்கலாம். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஆறு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். நைன் சீட்டர் வண்டி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கோல்டுங்க, இஎக்ஸு. டாடா சுமோ அப்படிங்கிற போது ஒம்பது பேர் போகலாம். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. ஸோ டாடா சுமோவில் சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஒம்பது, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, reverse camera, seat cover போட்டிருக்காங்க. ஸோ டாடா சுமோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோக்கலில் ஒரு பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டிங்க. அதேமாதிரி டெய்லி போயிட்டு வரதுக்கும் பக்காவாக செட் ஆகும். நல்ல மைலேஜும் கொடுக்கும், செலவும் கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அஞ்சு லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டிவிவி எல்லாமே வந்துடும். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. டாடா சுமோ சிங்கிள் ஓனர் வண்டி, உங்களுக்கு குவாலிட்டி.